நீதிக்கதை பாத்திரம் போட்ட குட்டிகள். ஓர் ஊரில் பணக்கார வியாபாரி ஒருவன் இருந்தான். பணத்துக்காக தவறான வழிகளிலும் அவன் நடந்தான். அந்த ஊரிலே நிறைய படித்தவன் ஒருவன் இருந்தான். அந்த விஷம வியாபாரிக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்தான். ஒரு நாள் அவன் வியாபாரியின் வீட்டுக்கு வந்தான். என் வீட்டிலே ஒரு விசேஷ விருந்து சமைக்க பாத்திரங்கள் கொடுத்து நீங்கள் உதவ வேண்டும் என்று கேட்டான். பத்திரமாக பயன்படுத்த வேண்டும். விருந்து முடிந்ததும் உடனே திருப்பி தந்துவிட வேண்டும் என்று பாத்திரங்களின் பட்டியலை எழுதி கொண்டு பாத்திரங்களை கொடுத்தான் வியாபாரி. மூன்றாம் நாள் பாத்திரங்களை திருப்பித் தந்தான் படிப்பாளி. எண்ணிக்கை சரியாக உள்ளதா என்று வியாபாரி பார்த்தான். சரியாகவே இருந்தது. ஆனால் அவற்றோடு சில சிறிய பாத்திரங்களும் இருந்தன. இவையெல்லாம் எப்படி வந்தன என்று வியாபாரி கேட்டான். உங்களுடைய பெரிய பாத்திரங்கள் போட்ட குட்டிகள்தான் இவை என்றான் படிப்பாளி. வியாபாரி திகைத்து போனான். மனிதர்கள் பிள்ளை பெறுவார்கள், விலங்குகள் குட்டி போடும், பாத்திரங்கள் எப்படி குட்டி போடும் என்று எண்ணினான் வியாபாரி. சரி, தானாக வருவதை ஏன் மறுக்க வேண்டும் என்று அந்த குட்டி பாத்திரங்களையும் வாங்கி கொண்டான். இப்படியே பல முறை படிப்பாளி பாத்திரங்களை இரவில் வாங்குவதும் மேலும் பல குட்டி பாத்திரங்களுடன் அவற்றை திருப்பித் தருவதுமாக இருந்தான். ஒரு முறை விருந்து சமைக்க பாத்திரம் வாங்கி சென்ற படிப்பாளி அழுதபடியே வியாபாரியின் வீட்டுக்கு வந்தான். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டான் வியாபாரி. ஐயோ, அதை எப்படி சொல்வேன்? உங்களுடைய எல்லா பாத்திரங்களும் விஷக்காய்ச்சல் வந்து செத்து போய்விட்டன என்று அழுதான் படிப்பாளி. இதை கேட்டதும் வியாபாரிக்கு ஆத்திரம் வந்தது. என்ன உளறுகிறீர்கள்? பாத்திரங்களுக்கு எப்படி காய்ச்சல் வந்து சாகும் என்று கோபமாக கேட்டான். உங்கள் பாத்திரங்கள் என்ன சாதாரண பாத்திரங்களா? மூன்று நாட்களுக்குள் குட்டி போடுகின்ற உயிருள்ள பாத்திரங்கள் இல்லையா அவை? உயிர் ஒரு நாளைக்கு போகக்கூடியது தானே. இதுவரை குட்டி போட்ட பாத்திரங்கள் இப்போது காய்ச்சல் வந்து செத்து போய்விட்டன. என்ன செய்வது? அதனுடைய ஆயுள் அவ்வளவுதான் என்றான் படிப்பாளி. திகைத்து போய் நின்றான் வியாபாரி. இந்த கதையில் கூறப்படும் நீதியானது, அதிகமாக ஆசைப்பட்டால் இருப்பதும் போய்விடும்.